தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் அதிகாலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மழை பெய்து வரும் நிலையில் வழக்கம் போல பள்ளிகள் செயல்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். நெல்லை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. மழை பெய்து வரும் நிலையில் வழக்கம் போல பள்ளிகள் செயல்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் அதிகாலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. விவரங்களோடு நெல்லையில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஜனனி, நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே மிக கடுமையான வெயில் என்பது வாட்டி வந்தது. இந்த நிலையில் நேற்று தமிழகத்தில் உள்ள வானிலை மையம் என்பது திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை என்பது விடுத்திருந்தன. இந்த நிலையில் இன்று காலையிலிருந்தே நெல்லையில் காலை 6 மணி முதல் இடியுடன் பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. இந்த மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதேபோல் திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட நெல்லை டவுன், தச்சநல்லூர், மேலப்பாளையம், NGO colony உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் புறநகர் பகுதியான வள்ளியூர், பனகுடி, அம்பாசமுத்திரம், சேரன்மாதேவி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இன்று காலையிலிருந்து இடியுடன் பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. இந்த மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் தண்ணீரும் தேங்கி நிற்கக்கூடிய சூழ்நிலை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் நெல்லை மாவட்டத்தில் இன்று காலையிலிருந்தே மிக கனமழை என்பது பெய்து வருவதன் காரணமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளும் வழக்கம் போல் செயல்படும் என நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இன்று காலையிலிருந்தே பலத்த மழை பெய்திருந்தாலும் மழையில் நனைந்தபடி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு சென்று கொண்டு வருகிறார்கள்.
நெல்லையில் இருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.